தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். Welcome to Opening Bell Show.
Sir உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
சார், நேற்று மார்க்கெட் வந்து நல்லாவே ஏறி இருக்குல்ல சார்?
ஆமா,
நிஃப்டி வந்து இரநூத்தி இருபத்தி ஏழு புள்ளிகள் ஏறி இருக்கு. பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தி ஏழு புள்ளிகள் ஏறி இருக்கு.
கரெக்ட்.
நல்ல ஏற்றம்னு சொல்லலாம் ரொம்ப நாள் கழிச்சு. இன்னைக்கு எப்படி சார் மார்க்கெட் இருக்கும்?
முக்கியமா கார்த்தி, நம்மளோட எதிர்பார்ப்பு நேற்று இருபத்தி நான்காயிரத்தி அந்த நானூறு ஐநூறு புள்ளிகள் சஸ்டெயின் ஆனால் அந்த டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஃபிஃப்டி அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல தான் நம்ம இருந்தோம். பட் சந்தை நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமா I think twenty four nine fifty அந்த ரேஞ்சு வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்ததுல மகிழ்ச்சியாக தான் இருக்கிறோம். பட் நேற்றைய பேசின மாதிரியே அந்த ரேஞ்ச் வந்து மூணா நம்ம பிரிச்சிருக்கோம் இல்லையா? Twenty four four hundred to twenty four seven fifty, அப்புறம் twenty four seven fifty to twenty four nine fifty, twenty four nine fifty to twenty five two hundred. So இப்போ வந்து அந்த செகண்ட் அண்ட் தேர்ட் ரேஞ்ச் ஸ்டார்டிங்ல வந்து சந்தை வந்து நிற்பதை நம்ம பார்க்கிறோம். ஸோ நேற்றைய தினம் வர்த்தகத்தின் முடிவில் டுவெண்ட்டி ஃபோர் நைன் ஃபிஃப்டி அப்படின்ற ஒரு ஒரு லெவலில் வந்து சந்தை வந்து நேற்றைய தினம் முடிந்தது. பட் உலகம் எங்கும் சந்தையில இருக்கக்கூடிய உலக நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சந்தைகளுமே நேற்றைய தினம் உற்சாகமாக தான் இருந்தது. ஒரு ஏற்றத்தை சந்தித்த வண்ணமாக பார்த்தோம். அது ஹாங்செங்கா இருக்கட்டும், சைனீஸ் மார்க்கெட்ஸா இருக்கட்டும், யூரோப்ல இருக்கக்கூடிய நிறைய சந்தைகளா இருக்கட்டும், அதே சமயத்தில் யூஎஸ் மார்க்கெட்ஸ் கூட ஒரு ஏற்றத்தோட தான் இருந்தது. முக்கியமா எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போமானால் அந்த ஈரான் இஸ்ரேல் தாக்குதல் வந்து ஒரு சீஸ்ஃபயர் ஆகும், அந்த போர் நிறுத்தம் நடக்க இருக்கிறது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. இரண்டாவது, ஈரான் வந்து இஸ்ரேல் கிட்ட சரி நம்ம வந்து அந்த நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் ப்ரோக்ராம் செய்ய போவதில்லை, அதனால இந்த தாக்குதலை நிறுத்தும் அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட், ஒரு ஒப்பந்தம் வந்து நடக்க இருக்கிறது அப்படின்ற ஒரு பேச்சு இருந்தது. பட் தொடர்ச்சியாக அது அது வந்து எதுவுமே ஒரு உறுதிப்படுத்தாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து அந்த தாக்குதல் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது என்றதுதான் நமக்கு தெரிகிறது. இன்ஃபேக்ட் ட்ரம்ப்போடைய நேற்றைய தினத்தோடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, அதாவது Tehran Tehran capital of Iran, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த இடத்தை விட்டு காலி செய்ய வேண்டும், இனி தாக்குதல் வந்து அவ்வளோ பயங்கரமா இருக்கும் அப்படின்ற ஒரு போஸ்டையும் அவர் போட்டிருக்காரு. என்ன என்ன அர்த்தம் வச்சு அது போட்டிருக்காருன்னு எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி ஒரு போஸ்ட் அவர் அப்கிரேட் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படின்னா இன்னும் எந்த ஒரு ஒப்பந்தமும் ஆகவில்லை, அந்த போர் நிறுத்த நிறுத்தம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான ஒரு அக்ரிமெண்ட் வரவில்லை, அண்ட் அந்த போர் இன்னும் தொடர வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் தங்கம் அண்ட் க்ரூட் ஆயில், கச்சா எண்ணெயோடைய விலை வந்து ஏற்றத்தை நம்ம பார்த்தோம். நேற்றைய தினம் கச்சா எண்ணெய் லைட்டாக இறங்கினாலும் இந்த ஒரு வதந்தி இருக்கும் பட்சத்தில் கச்சா எண்ணெயோடைய விலை கொஞ்சம் இறங்கினாலும் தங்கத்துடைய விலை பழையபடி மூவாயிரத்தி நானூறு டாலர் ஒரு அவுன்ஸுக்கு அப்படின்ற ஒரு லெவலுக்கு வரதை நம்ம பார்த்தோம். ஸோ இன்றைய தினம் சந்தை என்பது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது இது மூன்றோ நான்காவதோ முறை கார்த்தி. முக்கியமாக இந்த இருபத்தி நான்காயிரத்தி நானூறு புள்ளிகள் தொடும்பொழுது இரண்டு கேண்டில் ஸ்டிக் இல்லை மூன்று கேண்டில் ஸ்டிக் உள்ளாக பழையபடி இருபத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளை செல்கின்ற மூன்றாவதோ நான்காவதோ முறை இது இந்த ரேஞ்சுக்குள்ள மே தேர்ட்டீன் ஃபோர்டீன்த்ல ஆரம்பிச்சு தற்போதைய நிலைமைக்கு இது நான்காவது முறை அப்படின்னு சொல்லலாம். So again we are at the top of the range. அந்த டுவெண்ட்டி ஃபோர் நைன் ஃபிஃப்டிக்குள்ளே வந்துட்டோம். இந்த டுவெண்ட்டி ஃபோர் நைன் ஃபிஃப்டிலேருந்து சந்தை நேற்றைய தினம் கிடைத்த அந்த உயர்வை சஸ்டெயின் செய்ய முடியுமா? இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூறு புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை வந்து டெஸ்ட் செய்யுமா என்றதுதான் எதிர்பார்ப்பு. தற்போதைய நிலைமைக்கு ரெசிஸ்டன்சஸ் அப்படின்றத பார்க்க போமானால் இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுபது, இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படின்ற நூற்றி அறுபது அப்படின்ற ஒரு இலக்கை ரெசிஸ்டன்ஸாக வைத்து support twenty four eight hundred, twenty four seven fifty, twenty four eight hundred, அதாவது ரேஞ்ச் ஒன்னோடைய பேஸ் வந்து நம்ம வந்து சப்போர்ட் லெவலில் எடுத்துக்கலாம். ஸோ அந்த ரேஞ்சை வந்து ஒரு சரிவை சந்தித்தால் மறுபடியும் twenty four four hundred, twenty four five hundred test ஆக வாய்ப்பும் இருக்கிறது. இப்போ நேற்றைய தினம் கூறின போற கூறின போல சந்தைக்கு வந்து அந்த நர்வஸ்னஸ் அண்ட் வாலட்டிலிட்டி ஏற்றத்தாழ்வுகள் வந்து மிக அதிக அதிகமாக தான் இருக்கிறது. ஸோ அந்த சேஞ்ச் ஆஃப் டைரக்ஷன் வந்து ரொம்ப வேகமாக நடக்கின்ற ஒரு சூழலில் தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சு வர்த்தகத்துக்குள்ளாக நுழைய வேண்டும்.
சார், இப்போ ட்ரம்ப் Statement கொடுத்திருக்காரு, இன்னும் பயங்கரமா இருக்கும் தாக்குதல் அப்படின்னு தான் சொல்லிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இது பங்குச்சந்தையை எந்த அளவுக்கு பாதிக்கும் இது? ஆமா, வ- அவங்க சண்டை போடலைன்னா கூட எப்படி சார் இது?
இல்லை, அந்த அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொஞ்சம் டேஞ்சரஸ். அது வந்து டெஹ்ரான்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெளியேற வேண்டும், இங்கே இனிமேல் வாழ முடியாது, அந்த அளவுக்கு தாக்குதல் இருக்கும் அப்படின்றதான் அந்த you know அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டுடைய அர்த்தம். பட் அவர் சொல்றதை அது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஈரானுடைய பக்கத்துல இருந்து அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களும் இன்னும் தாக்குதல் வந்து தொடர்ச்சியாக நடத்தி தான் வருகிறாங்க. இஸ்ரேல் நகரத்தில் ஜெருசலம், டெல் அவீவ், இந்த மாதிரி அந்த ஹைஃபா போர்ட், இந்த மாதிரி பல இடங்களில் வந்து இந்த தாக்குதல் வந்து நடந்திருக்கு. ஸோ அவங்களுடைய அயன் டோம் வந்து பெனிட்ரேட் பண்ண முடியாது அப்படின்ற அந்த ஹமாஸ் கூட இருந்த அந்த ஒரு அந்த ஒரு ஒரு உறுதியும் தற்போதைய நிலைமைக்கு வந்து ஈரான் உடைத்ததாக நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்படின்னா கொஞ்சம் எஸ்கலேஷன் ஆஃப் வார் வந்து கண்டினியூ ஆக போகிறது. அதாவது இன்னும் தொடர்ச்சியாக தொடர்ந்து இந்த போர் வந்து நாட்கள் அல்லது வாரங்கள் தொடருமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்து நம்ம முன்னால இருக்கிறது. அதே சமயத்தில் நேற்றைய தினம் ஒரு சைனீஸ் பிளேன் வந்து ஓகே, இது வந்து பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட், இது வந்து எப்படி சந்தைக்கு ஒரு இம்பேக்ட் வரும்ன்றதை நம்ம போக போக தான் தெரிந்து கொள்ள முடியும். பட் ஒரு சைனீஸ் ஏர்கிராஃப்ட், ஒரு கார்கோ பிளேன் வந்து அவங்களுடைய டிரான்ஸ்பாண்டர்ஸ் ஆஃப் செய்து ஈரானுக்குள் சென்று அவங்களுடைய கார்கோ வந்து டெலிவர் பண்ணதை நம்ம பார்த்தோம். அந்த கார்கோ வந்து அது எந்த விதமான கார்கோன்றது நமக்கு தெரியாது. டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை போருக்கு சம்பந்தப்பட்ட ஹியூமானிட்டேரியன் அந்த மாதிரி பொருட்களாகவும் கூட இருக்கலாம். பட் இந்த சைனீஸ் பிளேன் வந்து ஈரானில் சேர்ந்ததை நம்ம பார்த்தோம். So this is again an escalation இல்லையா? இப்போ சைனா வந்து இதில் உள்ள வரும்போது தென் ப்ராபப்ளி யூஎஸ் வந்து என்டர் ஆகுமா அப்படின்றத நம்ம இது இது அடுத்த ஒரு கேள்வியாக நம்ம முன்னால நம்ம வைக்க வேண்டும். ஸோ தற்போதைய நிலைமைக்கு எல்லாமே ஒரு ரொம்ப ஃப்ளூயிட், ரொம்ப நர்வஸான ஒரு ஸ்டேட்ல தான் இருக்கிறது. So liveable cities, unlivable cities அப்படின்றது இவர் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருக்காரு. பட் இந்த டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது அந்த ரிஸ்க் ஃபேக்டர் ஆஃப் வார் அந்த இன்னும் தொடர வாய்ப்புகள் இருக்கிறது என்பது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
சார், எஃப்ஐஐயோட மூடு எப்படி சார் இருக்கு? வாங்குறாங்களா விற்கிறாங்களா சார்?
இல்லையே, எஃப்ஐஐ வந்து நேற்றைய தினம் வித்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஃப்ரைடே விட அதிகமாக ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கான கேஷ் செக்மெண்ட்ல வந்து நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க. அது அதையும் மீறி வந்து சந்தை வந்து ஒரு ஏற்றத்தை சந்தித்தால் ஆஃப்கோர்ஸ் டிஐஎஸ் வந்து ஒரு ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி ஐநூறு கோடி நெட் பயராக இருக்கிறாங்க. பட் நேற்றைய தினம் அந்த ரன்அப் வந்து ஒரு ஷார்ட் கவரிங் மூவாக இருக்கக்கூடாது என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா எஃப்ஐஐ செல்லிங் டைம்ல வந்து சந்தை ஒரு ஏற்றம். ஸோ நெட் செல்லராக இருக்கும்போது சந்தை ஏறி இருந்தால் ஒருவேளை அது ஷார்ட் கவரிங்காக இருந்திருக்குமோ, இல்லை டிஐஎஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். இன்றைய தினம் அந்த நீக்கம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க வேண்டும். எஃப்ஐஐஸ் வந்து தொடர்ச்சியாக இன்னும் அக்ரெசிவாக அந்த twenty four nine hundred twenty five thousand அந்த ரேஞ்சில் வந்து மறுபடியும் நெட் செல்லராக மாறிவிட்டோமானால் பழையபடி சந்தை வந்து அந்த இருபத்தி நான்காயிரத்தி எழுநூறு புள்ளிகளை டெஸ்ட் செய்கின்ற, இல்லை அதே இலக்கை நோக்கி செல்கின்ற ஒரு வாய்ப்பு சந்தைக்கு டெஃபினட்டாக இருக்கிறது. D I Is continue to remain buyers.
Global market எப்படி சார் ஓப்பன் ஆயிருக்கு இன்னைக்கு?
Japanese Hang Seng, sorry Nikkei two twenty five Japanese markets வந்து மிகவும் உற்சாகத்தோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. ஒரு முந்நூறு புள்ளிகள் உயர்வோடு தான் இருக்கிறது. ஹாங்செங் அதே போல ஒரு எழுபது புள்ளிகள் உயர்வோடு தான் இருக்கிறது. I think all continuation அந்த யூஎஸ் மார்க்கெட்டோடைய அந்த ஏற்றத்தை ஒரு அடி அடிப்படை காரணமாக வைத்து சந்தைகள் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறது. இப்போ ஜி செவன் மீட்டிங் தற்போதைய நிலைமை கனடாவில் நடந்து வருகிறது. நேற்றைய தினம் யூகே யூஎஸ் அந்த டேரிஃப் ஸ்ட்ரக்சர்ல டீல் வந்து ஒப்பந்தம் வந்து கை கை ஒப்பம் வைத்தார்கள் அப்படின்றது நமக்கு தெரிய வருகிறது. கீத் ஸ்டாமர் யூகேயோடைய பிரைம் மினிஸ்டர் மற்றும் ட்ரம்ப் சைன் பண்ணிருக்கக்கூடிய அந்த அக்ரிமெண்ட்டை நம்ம பார்த்தோம். அந்த டென் பர்சன்ட் பேஸ் டேரிஃபோட இயூ யூகே வந்து அந்த டேரிஃப் ஸ்ட்ரக்சருக்குள்ளாக ஒப்பந்தம் கை கை ஒப்பந்தம் வைத்திருக்கிறார்கள். So that is again one emerging factor from there. அதே சமயத்தில் ஃபியூச்சர்ஸ், அதாவது யூஎஸ் டவ் ஃபியூச்சர்ஸ் வந்து தற்போதைய நிலைமைக்கு ஒரு சரிவோடு தான் இருக்கிறது. நேற்றைய தினம் ஏற்றத்தில் இருந்தாலுமே I think முக்கியமா இந்த போர் வந்து தொடர வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றது சந்தை முடிவில் தான் அது தெரிய வருகிறதுன்னு நினைக்கிறேன். ஸோ I think தற்போதைய நிலைமைக்கு டவ் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் இருக்கு. ஸோ சந்தை சந்தையுடைய போக்கு வந்து இன்னும் மாற இருக்கிறது, மாறக்கூடும் என்பதை நம்ம எதிர்பார்த்து கொண்டு சந்தைக்குள்ளார நுழைய வேண்டும். பட் தற்போதைய நிலைமைக்கு ஆசிய நாட்டு சந்தைகள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு.
வேற ஏதாவது சிறப்பு செய்திகள் இருக்கா சார் இன்னைக்கு?
ஆமா, முக்கியமா இன்றைய தினம் வந்து டிவிடெண்ட், நேற்றைய தினம் சொன்ன மாதிரியே ஒரு சில பங்குகளுடைய final dividend declaration and announcement, அந்த பே அவுட் வந்து இன்றைய தினம் நடக்க இருக்கிறது. முக்கியமா இந்துஸ்தான் ஜிங்க் அவங்களுடைய இன்டரம் டிவிடெண்ட் ஒரு பங்குக்கு பத்து ரூபாய் என்ற கணக்கிலும், அதே போல சங்கரா பில்டிங் ப்ராஜெக்ட் ப்ராடக்ட்ஸ் அவங்களுடைய ஃபைனல் டிவிடெண்ட் மூன்று ரூபா ஒரு பங்குக்கும் இன்றைய தினம் கிரெடிட் செய்ய போறதாக நம்ம தெரிவிக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு பங்குகளுடைய விலை நீக்கம் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ தயாராக இருக்க வேண்டும் என்பது முதலீட்டாளர்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன்.
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன சார்?
ஓகே, முக்கியமாக ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்னு பார்க்க போனால் கேஷ் செக்மெண்ட்ல ஐசிஐசிஐ ஜென்ரல் இன்சூரன்ஸ் தொடர்ச்சியாக ஓரிரு நாட்களாக ஹை டெலிவரி செக்மெண்ட்ல வந்திருக்கக்கூடிய ஒரு பங்கு. அதே போல H D F C bank, Axis bank, I C I C I bank, எல்லாம் பேங்க்ஸ் அந்த ஃப்ரண்ட் லைன் இருக்கக்கூடிய பிரைவேட் பேங்க்ஸ் மூன்றுமே வந்து இன்றைய தினம் ஹை டெலிவரி, நேற்றைய தினம் ஹை டெலிவரி ட்ரேட்ஸில் குவாலிஃபை ஆயிருக்கு. அதே போல பாரதி ஏர்டெல், ரிலையன்ஸ், நேற்றைய தினம் ரிலையன்ஸ் ஒரு சிறந்த ஏற்றத்தை சந்தித்ததும் சந்தையில நம்ம பார்த்தோம். Almost I think point nine almost one percent ஒரு ஏற்றத்தை சந்தித்ததும் பார்த்தோம். ஸோ ஹை டெலிவரி அங்கே நடந்திருக்கு ரிலையன்ஸுக்கு. And of course M and M, Mahindra and Mahindra Automotives. Long buildup அப்படின்றத நம்ம பார்க்க போகுமானால் நேற்றைய தினம் வந்து வெறும் முப்பது பங்குகள் தான் இருக்கு அப்படின்றது நான் கூறியிருந்தேன். பட் நேற்றைய தினம் ஆரம்பத்தில் ஓப்பனிங் பெல்ல நான் அப்படி சொன்னேன். But end of trading day, அதாவது இன்றைய தினம் நம்ம துவங்க இருக்கிற இந்த ஒரு நேரத்தில் லாங் பில்டப் அப்படின்றது நூத்தி முப்பதுக்கும் மேலாக நூத்தி முப்பதுக்கும் மேலான பங்குகள் வந்து தற்போதைய நிலைமைக்கு குவாலிஃபை ஆயிருக்கு. So that is a huge change. இது வந்து முதலீட்டாளர்கள் கவனிக்க வேண்டும். இருபத்தி ரெண்டு பங்குகளாக இருக்க இருந்த அந்த லாங் பில்டப் பட்டியல் வந்து தற்போதைய நிலைமைக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டா நூற்றி முப்பது அந்த லெவல்ல மாறி இருக்கக்கூடிய கூடியிருக்கு. ஸோ இதுல வந்து முக்கியமான பங்குகள் அப்படின்றது O N G C, L T F, Hindustan Copper, O I L, Oil India Limited, Cyient, Fortis, O F S S. So இது எல்லாமே வந்து லாங் பில்டப்ல வந்திருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சு கொள்ள வேண்டும். கவுண்ட் வந்து ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. அதே போல Short build up of shares, இதுல வந்து தற்போதைய நிலைமைக்கு பதினைஞ்சு பங்குகள் தான் குவாலிஃபை ஆயிருக்கு. ஸோ நேற்றைய தினம் தொண்ணூறுக்கும் மேலா இருக்கக்கூடிய லாங் ஷார்ட் பில்டப் வந்து தற்போதைய நிலைமைக்கு வந்து பதினைந்தா குறைந்திருக்கிறது. ஸோ சந்தையின் திசை வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் அந்த அப்சைடு மூவுக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷனுக்கு இந்த மாதிரி ஒரு பில்டப் ஆயிருக்குன்றது நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஷார்ட் பில்டப் நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் Tata Motors, Mazagon Dock, Uno Minda, Hindustan Zinc, B S E, H F C L and Tata Elxsi. But இந்த கவுண்ட் வந்து வந்து குறைந்திருக்கிறது என்பது நமக்கு வந்து ஒரு உற்சாகத்தை தருகின்ற ஒரு செய்தியாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியும்.
எதுல கவுண்ட் குறைச்சிருக்கு sir?
Long buildup and short buildup. நேற்றைய தினம் லாங் பில்டப் வந்து இருபத்தி ரெண்டு பங்குகள் தான் இருந்தது.
Okay,
இன்றைய தினம் நூற்றி முப்பது கிட்ட இருக்கு. ஷார்ட் பில்டப் வந்து நேற்றைய தினம் தொண்ணூறு கிட்ட இருந்தது. தற்போதைய நிலைமைக்கு அது பதினஞ்சா மாறி இருக்கு. ஸோ இந்த சேஞ்ச் ஓவர் வந்து சிக்னிஃபைஸ் பாசிபிள் அப்சைட் மூவுக்கான ஒரு பில்டப்பாக இருக்கக்கூடும் என்பதை நம்ம எடுத்துக்கொள்ளணும்.
சூப்பர் சார், நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க சார். நாளைக்கு Opening Bell ஷோல சந்திப்போம். Thank you so much.
Thank you.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.